இப்படி அடுத்து தெரு, தெரு, இன்னும் ஒன்றும் தெரு, தெரு, தெரு. அது என்ன தெரு தெரு? ஃபர்ஸ்ட் உள்ளது வீதி, கடைத்தெரு, கரெக்டு தான். இது வந்து கடைத்தெரு, தெற்கு கடைத்தெரு, வடக்கு கடைத்தெரு, வீதி, சரியா? இந்த தெரு கேள்விப்பட்டது இல்லையா? பார்த்துக்க, தெருவாக்கிடுவேன் உன்னை அப்படிமா. தெருவா, தெருன்னா அழித்தல், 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 இல்லாமல் செய்தல், அழித்தல், தெரு. நரை வேற, இந்த நரை வேற. இந்த நரை, இந்த நரை, நரை முடி நரைக்கிறது, அவ்வளோதானே. வெண்மயிர், வெள்ளையா போச்சுன்னா அதுக்கு பேர் வெண்மயிர், அவ்வளோதான். நரைத்தல், இது நரைத்தல். இந்த நரை தேன், வெரி குட், தேன். இந்த நரைக்கு பேர் தேன், தேன். இது வெண், வெண் மயிர். மயிர்ங்கிறது தூய தமிழ் சொல். டீசெண்டாக நீங்கள் முடின்னு சொல்லலாம், இது பண்ணக்கூடாது. ஆமாம், முடி அப்படிங்கிறதுக்கே தூய தமிழ் சொல் என்ன? மயிர். அது ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லை, சரியா? ஆமாம், பார்த்துக்கிறங்க. இங்கே பாருங்க, நாரி, நாரி, வள்ளினரா, இது இடைநரா, வள்ளினரா, அதுலரி, வள்ளினரி, இடைநரி, இப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இந்த நாரி வேற, இந்த நாரி வேற, என்ன வித்தியாசம்? ஆ சொல்லுங்க அட்ராஸு. சொல்லுங்க. சும்மா சொல்கிறீங்களே, சும்மா சொல்லுங்க, தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. மணத்தல்னு ஒரு சொல்லே இல்லை தமிழில். நாறுதல், நாற்றம், சரிதான், நீங்கள் முயற்சி பண்ணுற சரிதான். மனம், மணத்தல் அப்படின்னா நீங்கள் அதை வந்து நாற்றம் அப்படின்னு கொண்டாந்துங்க. நாற்றம், நம்மளா நாற்றம்ங்கிறத தீய சொல்ல ஆக்கிட்டோம், சரியா? நல்ல மல்லிகை பூ நாற்றம் வருது அப்படின்னா நல்ல செய்தி, அது நல்ல செய்தி. நாற்றம்ங்கிறது நல்ல செய்தி, நாற்றம் தான் தமிழ் சொல், சரியா? நம்ம நாறுதா ஐயோ அப்படிம்போம், மணக்குது அப்படின்னா தான் நமக்கு பெருமை, சரியா? மணத்தல் அப்படிங்கிறது தமிழ் சொல் இல்லை. மணத்தல் அப்படிங்கிறதுக்கு தான் நாற்றம். நாற்றம், பூ வந்து நல்ல நாற்றம் அடிக்கும். நாற்றம், பூ நாறுச்சு அப்படின்னாக்கா நல்ல வாசனை அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே பாருங்கள், அதில் இதில் ரெண்டில் எது Second one. Okay, இதுதான் வாடை, வாடை, வாசம், ஏதோ ஒன்று உங்களுக்கு புரியுற மாதிரி வடமொழியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எழுதிக்கிறங்க. இந்த நாரி ஆ ஆ ஆ இறைவனா? நன்னாரியா? நன்னாரி வேறா? நன்னாரி வேறு. நன்னாரி வேறெல்லாம் இங்கே தான், நன்னாரி வேறெல்லாம் இதான். சரியா? என்ன சொல்கிறாப்புல? ஆ இறைவன் இல்லை, இறைவன் இல்லை, ஒன்றும் ஐடியா இல்லை. நாரினா பெண். பெண். நாரி அப்படின்னா பெண். இந்த நாரி அப்படின்னா வாசனை. வாசனை. இங்க பாருங்க, நிறுத்தம். இன்னொன்று நிறுத்தம். ரெண்டுமே நிறுத்தம் தான். நிறுத்தம். இது என்ன நிறுத்தம்? நிறுத்தம். ஓ, செகண்ட் ஒன்று நிறுத்தம், stop. Bus stop, bus stand ரெண்டு வேற வேற. பஸ்ஸு ஸ்டாப்புனா அப்போ பஸ்ஸு ஸ்டாப்புனா இல்லை, நான் ஒன்றுக்கு மட்டும் கேட்குறேன். பஸ்ஸு ஸ்டாப், அப்போ பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம். பேருந்து நிலையம் தான் பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸு ஸ்டாப்னா பேருந்து நிறுத்தம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. தமிழ் படுத்துகிறப்ப ரொம்ப கவனமாக இருங்க, சரியா? இப்போ நம்ம கேட்குற அந்த நிறுத்தம் தான் இது, நிறுத்தம். ஆமாம், பஸ்ஸு ஸ்டாண்டு பஸ்ஸு ஸ்டாப்பு ரெண்டுக்குமே இந்த நிறுத்தம் தான். நிலையம்னு வந்தால் ஸ்டாண்டு, ஸ்டாப்புன்னு வந்தால் நிறுத்தம். இந்த நிரு ரு. அப்போ இந்த நிறுத்தம், இந்த நிறுத்தம் என்ன சொல்கிறது? பார்த்தீங்களா? ஒன்று தெரிஞ்சால் நல்லா தெரிஞ்சிருக்கு, ஒன்று தெரிஞ்சால் சுத்தமாக தெரியலை. அப்போ நம்ம இதை எப்படி கொண்டு போகிறது தெரிஞ்சுக்கணும். முயற்சியில் தான் இருக்கிறோம். ஆ ஆ நிற்கிறதா? எடை நிற்கிறதா? அந்த எடையெல்லாம் இதான். ஆமாம், நிற்கிறது. ரெண்டு பக்கட்டும் சமமாக நிற்கிறது, நிற்க வைக்கிறது, நிறுத்துறது. பேலன்ஸாக இருந்தால் தான் நிற்கும். தராசு ஒன்றும் ஐடியா இல்லைல்ல. இந்த நிறுத்தம் அப்படிங்கிறது நடனம். நடனம், நடனம். நிறுத்தம்னா நடனம்.
இங்க பாருங்க, பறத்தல், பறத்தல், பறவை பறத்தல் எது? ஆமாம், அந்த இது வந்து பறவை பறத்தல், பறத்தல். அப்போ இந்த பறத்தல் ஒன்று தெரிஞ்சதுன்னா நல்லா தெரிஞ்சிருக்கு, இன்னொன்று தெரிஞ்சால் சுத்தமாக தெரியுதில்ல. ஒருவேளை இதை இல்லாமல் ஆப்ஷனில் இதை மட்டும் வைப்பாங்க, இதுக்கு மட்டும் சென்டென்ஸ் செட் பண்ணுவாங்க. அது என்ன பறத்தல்? பறத்தல் ஆ கரெக்டு, பரவுதல். இந்த பறத்தல் அப்படிங்கிறது பரவுதல், ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம்ல. ஆமாம், பறத்தல். இந்த பறத்தல் அப்படிங்கிறது பரவுதல். இந்த பறத்தல்ங்கிறது வானத்தில் பறத்தல். சரியா? ஃப்ளை, பட்டர்ஃப்ளை மாதிரி தான் பறத்தல் அப்படிங்கிறது. இப்போ இதுலேயே அப்படியே வாங்க, இங்கே பறவை, இங்கே பறவை, இது பறவை, இதான் பறவை, இறக்கை இருக்கிறதெல்லாம் பறவை. இந்த பறவைங்கிறது கடல், அவ்வளோதான் பறவை. ஆழி, ஆர்கழி, முன்னீர், வாரணம், பௌவம், பறவை. என்ன சொல்கிறேன் நான்? எல்லாம் கடலுக்கான மற்ற மற்ற பெயர்கள் எழுதி போட்டுறவா? ஆழி, இங்கே பாருங்க, ஆழி, ஆர்கழி, முன்னீர், வாரணம், பௌவம், பறவை, பறவை. ஆழி, ஆர்கழி, முன்னீர், வாரணம், பௌவம், பறவை. ஆமாம், யானையும் குறிக்கும். அதாவது பல பொருள் குறிக்கக்கூடிய ஒரு மொழி, ஒரு பொருள் பன்மொழிங்கிற மாதிரி குறிக்கும். வாரணம் ஆயிரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? 1000 யானைகளுக்கு சமமானவன் வாரணம் ஆயிரம் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? சரி, அடுத்தது அழிச்சிடலாமா? இங்கே பாருங்க, பரி, பரி. எது குதிரை? ஆமாம், இது பரி, பரி குதிரை, பரி குதிரை. இந்த பரி பறித்தல். சரி, பூ கொய்தல். இலைதான் பறித்தல், இலை பறித்தல். சரி, எப்படியோ அதுக்கெல்லாம் வர்ற ரீ பரி, பரி. இந்த ரீ வந்து நமக்கு தெரியும் குதிரை, குதிரை. சரி, இப்போ வழிப்பறினா எதை சொல்றது? வழிப்பறி, பரியில் வந்து வழிப்பறி செய்தான்.
ஒன்றும் இல்லை, பரியில் வந்து பரி செய்தான். பரியில் வந்து பரி செய்தான் அப்படின்னா குதிரையில் வந்து வழிப்பறி செய்தான், இப்படிதான் அர்த்தம். பாறை ரை. பாறை பாறை. ஏது? ஆ, பாறை பாறை. பாறை. ஆ. மண்ணோடு பெயர்த்த கடப்பாறை. கடப்பாறை, கடப்பாறை, அது ஒரு ஆயுதம் தானே கடப்பாறை. அதுக்கு எந்த ரை? இதான் கற்பாறை. மாற்றி சொல்லிட்டனோ? இதான் கற்பாறை. அப்போ இது கடப்பாறை. கடப்பாறை, கடப்பாறை. அப்போ இரும்பால் ஆகிய பாறை ஒரு கருவி, அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இரும்பு பாறை ஒரு கருவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அது வந்து கற்பாறை, கல், கற்பாறை. இப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. முள் ப்ளஸ் காடு. சரியா எழுதிருக்கணா? இல்லை சரியா போட்டிருக்கணா? ஆ, சரியா தவறா? சரி, இதை சேர்த்து எழுதுறப்ப இதா இதா இதா. ஏன் ஏன்? ஆ, சரி சரி, ஓகே ஓகே. ஏதோ ஒன்று சொல்ல வரைய புரியுது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கல் கூட்டல் பாறை எப்படி எழுத? இப்படியா நான் எழுதியிருக்கேன்? சரியா? சரியா தவறா? ஓகே. அப்போ இது இப்படி நம்ம எழுதி பழகிட்டோம். கல் கூட்டல் பாறை கற்பாறை, முள் கூட்டல் காடு முட்காடு. ஏன் நம்ம வந்து முள் கூட்டல் காடு முள்காடுன்னோம், கல் கூட்டல் பாறை கல்பாறைன்னு சொல்கிறது இல்லை அப்படின்னா, நன்னூல் விதி என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே பாருங்க, லா ல வேற்றுமையில் லல வேற்றுமையில் ட்ரடவும். இங்க பாரு, இந்த இல் வந்தா இது ரெண்டுக்கும் தொடர்பு, இது ரெண்டுக்கும் தொடர்பு. இந்த நன்னூல் விதி என்ன சொல்லுதுன்னா லல வேற்றுமையில் ரடவும், ரடவும், லல வேற்றுமையில் ரடவும், ரடவும், லல வேற்றுமையில் ரடவும். அப்போ இதை நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணிக்கணும்? இந்த லா இந்த ரா, இந்த லா இந்த ரா, அப்படியே ஒப்பிட்டு தான் நீங்கள் படிக்கணும் எப்போவுமே. இது பிரித்தெழுதுக்கு பயன்படும், சேர்த்தெழுதுக்கு பயன்படும், புணர்ச்சி விதிக்கு பயன்படும். சரியா? இங்கே பாருங்க, நாளைக்கம்மா புறவு புறவு. இதில் புறாவுக்கு எந்தரா போடுவான்? புறா, பறவை, புறா. இந்த புறவுங்கிறது புறா, புறவு அப்படிங்கிறது புறான்னு சொல்கிறோம்ல, பறவை, அந்த இது. இங்கே புறவு புறவு அப்படின்னா ஆட்சி, ஆட்சின்னு எழுதலாம். காப்பு, புறவு, ஆட்சி அமைத்தல், அந்த காப்பு, கட்டமைப்பு, இதெல்லாம் அந்த புறவு, புறவுதல். புரவலர்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. புரவலர், புரவலர் யாரை புரவலர்னு சொல்லுவான்? அதிலிருந்து வந்த வார்த்தை தான் புறவு. பள்ளியினுடைய புரவலர் அவர்களே வருக வருகம்போம். ஏன்? அவர் தான் காப்பார். கஷ்ட காலத்தில் நிதி கொடுத்து காப்பாருன்னு வச்சுக்கிறோங்க. ஏதோ ஒரு கோயிலுக்கோ இல்லாட்டி பள்ளிக்கூடத்துக்கோ ஏதோ ஒரு பொது நிறுவனத்துக்கோ காப்பாளர்னு இருப்பாங்க. அவங்க வந்து டொனேட் பண்ணுவாங்க பொருட்களை. அவங்க தான் புரவலர். சரியா? அதுதான் புறவு. புரியுதா? இது ஆட்சி, காப்பு, கட்டமைப்பு, இதெல்லாம் அதில் தான் வரும். அங்கே புறவு அப்படிங்கிறது புறா அப்படிங்கிற பறவைக்காண்டி வரும். சரியா? காலை, காலை. இந்த காலை என்ன காலை? இதான் காலை பொழுது, பொழுது. அந்த காலை காளை மாடு, காளை மாடு. ஓகே, இதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். கலை, கலை, கலை. நான் மூணு லகரத்தையுமே சேர்த்துருக்கேன்.
கலைனா மூங்கில். இந்த கலை தான் மூங்கில். இந்த கலைக்கு தான் பேர் என்னது? மூங்கில். ரெண்டாவது கலை, ஆமாம், நீக்கு, தேவையில்லாததை நீக்கு, கலை, களைதல். களை எடுக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, களைதல். இந்த கலை கலை, ஓவியக்கலை, ஆடல் கலை, நாடகக்கலை, பாட்டு கலை, ஆர்ட்ஸ் அப்படி ஆர்ட், ஆர்ட்டு கலை, அந்த கலை தான் இது. சரியா? ஆமாம், இதுதான் ரொம்ப பேருக்கு தெரியலைன்னா இப்போ தெரிஞ்சுக்கணும். கலைனா மூங்கில், கலைனா தேவையில்லாது. சரியா? இந்த கலைங்கிறது ஓவியக்கலை, பேச்சுக்கலை. நான் இதை சொல்லுங்க. அலி அலி அலி. எது ஃபஸ்ட்டு? திருநங்கை. ஆணுமல்ல பெண்ணுமல்ல, திருநங்கை. சரிதான். இந்த அழி கொடை, வழங்குதல், அழி, அழித்தல். இந்த அழி நீக்குதல், இல்லாமல் செய்தல், அழித்தல். ஆள் ஆள் ஆள். இது என்ன ஆள்? ஆள் அப்படின்னா ஆலமரம். நல்லா தெரியும் இல்லையா? ஆள் அப்படின்னா ஆலமரம். இந்த ஆள் ஒரு நபர், ஒரு மனிதர். ஐந்து ஆட்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆள்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஆள் நபர். இந்த ஆள் ஆழமான, ஆழ்கடல்னு சொல்கிறோம்ல, ஆள் ஆழமான, ஆள் ஆழ்தல். தாழ் தாழ் தாழ். எது நாக்கு? தாழ். அதுலேருந்து வந்ததான் தாளாட்டு. தாழ், நாக்கை ஆட்டி ஆட்டி பாடுறதான் தாளாட்டு. தாழ், தாளாட்டு. சரியா? இப்போ எங்கே இருக்குது தாளாட்டு? எப்படி எப்படி தான் தூங்க வைக்கிறதுக்கு பாடுறதான் தாளாட்டு. அதான் தாள். நாக்கை அசைத்து பாடுற பாட்டு தான் தாளாட்டு. தாளை ஆட்டி ஆட்டி பாடுற பாட்டு தாளாட்டு. சரி, இதுதான் தாளாட்டு. இது காகிதம். தாள் எழுதுறோம்ல, தாள் பேப்பர், அதான் காகிதம். தாள் காகிதம். இந்த தாள் தாழ்ந்து, தாழ்ந்து. சரி, தாழ்பால், தாழ்பால். சரி, இப்படி ஒரு வார்த்தை வருது, தாழ்பணிந்து. பணிந்து சரி, தாழ்பணிந்து. இதில் எந்த தாழ் வரணும்? தாழ்பணிந்து. அப்போ தாழ்னா இங்கே என்ன?
தாழ் தாழ் பணிந்து வாழ்த்துதுமே, பாதம் பணிந்து வாழ்த்துதுமே. அப்படின்னா என்ன? அந்த இடத்துல தாழ் பணிந்துனா பாதம் பணிந்து, தாழ் பணிந்து அப்படின்னா பாதம் பணிந்து, தாழ் பணிந்து வாழ்த்துவமே. கேள்விப்பட்டது இல்லையா? தாழ் பணிந்து அப்படின்னா பாதம் பணிந்து. இந்த இடத்துல இந்த தாழ் அப்படின்னா என்ன? நாக்கு. நாக்கு வித்தியாசம் இருக்கு. அது மாதிரி முடிதால தலை வந்து பாதத்தை தொட, தலையால் வணங்குதல். தலை தரையை தொட்டு வணங்குதல். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. ஆஹா, எனக்கு யாராவது ஒரு ஆள் முழு பாட்டு இல்லை தெரியும், உங்களுக்கு நிறைய பேர் தெரியும், ஆனால் பாட தயக்கம். அவை அஞ்சாமை. அவை அஞ்சாமை நமக்கு வேணும். அவை அஞ்சாமை, அவை அஞ்சாமை பாட முடியுதான்னு பார்க்குறோம். பாட்டு தெரியல என்ன அர்த்தமா? ஓ, நான் கூட பெருமையாக சொன்னேன் எல்லாருக்கும் பாட்டு தெரியும், ஆனால் அவையில் வந்து பாடுறதுக்கு கூச்சம் அப்படின்னு பார்த்தேன். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் முன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகைய நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதால வாழ்த்துவமே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. ஓகே, இப்படி பாடணும். ஏதோ முயற்சி இது. நீங்கள் பாட்டாக ஏற்றுக்கிட்டா நல்லதுதான். சரியா? இந்த பாட்டை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அருமையான பாட்டு. சரியா? இந்த பாட்டு தான் தமிழ்தாய் வாழ்த்துக்கு எல்லாரும் பரிசீலனை பண்ணுறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஏற்கனவே ஒருத்தர் தமிழ்தாய் வாழ்த்து பாடி அங்கீகரிச்சிட்டாங்க. அது யாருடைய பாட்டு? பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. என்ன பாட்டு? அந்த பாட்டு யார் பாடுறது?
எதுயா? இருங்க, நம்ம இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடணும். தமிழ்தாய் வாழ்த்து எந்த பாட்டு? நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் பதனமென திகழ்பரத கண்டமிதில் அதில் சிறந்த திராவிட நெல் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. அப்பா, இந்த பாட்டை எழுதியவர் யார்? பேராசிரியர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியம் எழுதிய சுந்தரம் பிள்ளை. சரியா? இந்த விஷயமெல்லாம் தெரியாமல் இருந்தால் மன்னிக்க முடியாது. சரியா? சரி, தேசிய கீதம் அது யார் பாடுறது? எது? தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூர். இதுக்கும் மன்னிக்க முடியாது. தேசிய கீதம் யாரு? ரவீந்திரநாத் தாகூர். வந்தே மாதரம் பங்கிம் சந்திர சட்டர்சி. அது தேசிய பாடல், இது தேசிய கீதம். நம்ம இந்திய அரசியலமைப்பு படிக்கிறப்ப இதெல்லாம் விரிவாக படிக்க போகிறோம். சரியா? நிறைய படிக்கணும். நம்ம இந்த பகுதி தமிழ் இப்படி போயிட்டே இருக்குது. இந்திய அரசியலமைப்பு வரலாறு யார் நடத்துறது? இன்னும் யாரும் தொடலை, அப்படியே இருக்குது. ஆமாம், அறிவியலில் கெமிஸ்ட்ரி பார்க்குறோம், இன்னும் ஃபிசிக்ஸு பயாலஜி பக்கிட்டு நம்ம இன்னும் போகலை. தொடர்ந்து பார்ப்போம் அடுத்த வகுப்பில். இதோடைய தொடர்ச்சி நிறையா இருக்குது. மயங்கொலி பிழைகள்னால் இவ்வளோ தான் நினச்சிடக்கூடாது, இன்னும் தொடரும் தொடரும், தேர்வு வரையிலும் தொடரும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். சாப்பாட்டுக்கு அப்புறமும் இப்போ சிந்திப்போம். சரி.